Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.2ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நமக்கு எக்ஸ் ஆர் கொடுத்துருக்காங்க. தொடர்பு ஆர்ஐ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தற்சுட்டு, ரெண்டாவது சமச்சீர், மூணாவது கடப்பு, நான்காவது சமான தொடர்பு என உருவாக்க ஆறுடன் சேர்க்க வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகளை எழுதுக. அதாவது ஆறுக்கு கூட நம்ம உறுப்பை சேர்க்கணும். எந்த உறுப்பை சேர்த்தா அது தற்சுட்டா மாறும்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து எதை சேர்த்தா சமச்சீரா மாறும், எதை சேர்த்தா கடப்பா மாறும், எதை சேர்த்தா சமான தொடர்பா மாறும்னு கண்டுபிடிக்கணும். இங்க சமான தொடர்பு அப்படின்னா என்னன்னா இந்த மூணனுமே சேர்ந்தது தான் சமான தொடர்பு. ஓகே, இப்போ தந்திருக்கதை எழுதிக்கலாமா? முதல்ல எக்ஸ் எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? A comma B comma C comma D. அதாவது அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஆரையும் எடுத்து எழுதிக்கலாம். R is equal to first A comma A, ரெண்டாவது பி கமா பி, மூணாவது ஏ கமா சி. ஓகே, எடுத்து எழுதிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். என்னன்னா தற்சுட்டு. தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் சேமாக இருக்கணும். இப்போ இங்கே ஏனா இங்கே ஏ, அடுத்து இங்கே பினா இங்கே பி, இங்கே வேறு வேறையா இருக்கா, அதில் இது வேண்டாம். இப்போ ஏயை வந்து சேமாக கொடுத்துருக்காங்க, பியும் கொடுத்துட்டாங்க. சி டி அது கொடுக்கல பார்த்தீங்களா? அப்போ அதை எழுதிக்கலாம். சி இங்கே சினா இங்கேயும் சி, அடுத்த டி எழுதிக்கலாம். இங்கே டினா இங்கேயும் டி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு உறுப்பையும் இதில் சேர்த்தா இது வந்து தற்சுட்டா மாறும். இனி செகண்ட் சப்டிவிஷன் என்னன்னா சமச்சீர். சமச்சீரை பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி எழுதணும். அதாவது இப்போ ஏ கமா பினா அடுத்த பியை ஃபஸ்ட்டு எழுதிக்கிட்டு ஏயை ரெண்டாவது எழுதணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுதணும். ஓகே, இப்போ பாருங்க, இங்கே வந்து சேமாக இருக்குது, இது வேண்டாம். இங்கே வேற வேற, அதனால இதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ கமா சி. இப்போ சியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு ஏயை ரெண்டாவது எழுதணும். மாற்றி மாற்றி எழுதிட்டோம். நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏ கமா சி கொடுத்துட்டாங்க, இதை கொடுக்கல. அப்போ இதையும் சேர்த்தாதான் சமச்சீராக மாறும். சரிங்களா? அப்போ இதை எடுத்து எழுதிக்கலாமா? சி கமா ஏ. ஏன்னா இதை கொடுத்துட்டாங்க, இதை கொடுக்கல, அதனால அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி தேர்ட் சப்டிவிஷன் என்னன்னா கடப்பு. ஓகே, பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏ கமா பி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு B comma C, A B, அடுத்த பி எழுதிக்கணும். இதுவும் இதுவும் சமமாக இருக்கணும். அப்புறம் சி. இனி இங்கே உள்ள ஃபர்ஸ்ட்டையும் அங்கே உள்ள லாஸ்ட்டையும் எழுதிக்கணும். ஏ கமா சி இந்த மாதிரி. ஓகே, இப்போ இங்கே லாஸ்ட்டும் ஃபர்ஸ்ட்டும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதிக்கலாமா? இங்கே லாஸ்ட் ஏ இருக்குது, இங்கே ஃபர்ஸ்ட் பி இருக்குது, அதனால இது வேண்டாம். இங்கே ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஏ இருக்குது. அப்போ இது ரெண்டும் சேமாக இருக்குது, அதனால இதையும் இதையும் இங்கே எடுத்து எழுதிக்கிறேன். ஏ கமா ஏ, அப்புறம் என்னது இருக்குது? ஏ கமா சி எழுதிட்டேன். இனி இங்கே உள்ள ஃபர்ஸ்ட்டையும் அங்கே உள்ள லாஸ்ட்டையும் சேர்த்து எழுதுங்க. ஏ கமா சி. அதாவது இந்த ரெண்டு உறுப்பை இதுல இருந்து எடுத்து எழுதணும். புதுசாக கிடைச்சிருக்க உறுப்பும் இதில் இருக்கு. புதுசாக என்ன கிடைச்சி? ஏ கமா சி, அதுவும் இங்கே இருக்கு. அப்போ இதில் எந்த உறுப்புமே சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. அப்போ எழுதிக்கலாமா? சேர்க்க வேண்டியதில்லைன்னு எழுதிக்கணும். சேர்க்க வேண்டியதில்லை. இதுதான் இதோட ஆன்சர். இனி ஃபோர்த்து சப்டிவிஷன் சமான தொடர்பு.
சமான தொடர்பு. சமான தொடர்புனா இந்த மூணுமே இருக்கணும், இது மூணுமே. ஓகே, தற்சூட்டில் இந்த ரெண்டையும் சேர்க்கணும். அப்போ எழுதிக்கலாம் சி கமா சி, அடுத்த டி கமா டி. அப்புறம் சமச்சீரில் இதை சேர்க்கணும், எழுதிக்கலாமா? C comma ஏ. கடப்பில் சேர்க்க வேண்டியதில்லை, எந்த உறுப்பும் சேர்க்காண்டாம், அப்புறமே எழுதிக்காண்டாம். அப்போ சமான தொடர்பாக மாற்றணும்னா இந்த மூணே நம்ம எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.